Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஸ்பைசியான உருளைக்கிழங்கு மசால் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தனியா 1 டேபிள் ஸ்பூன், பூண்டு 4 பல், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன் அளவு, ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு, தனி மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன், இதில் இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெய்ஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன், அது நல்லா சூடாகிடுச்சு. இப்போ தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்க தோல் சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது நான் ஒரு 5-6 உருளைக்கிழங்கு. இது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ அந்த கட் பண்ண உருளைக்கிழங்க இந்த ஆயிலில் சேர்க்குறேன். இது பாதி அளவு வேகிற வரைக்கும் நம்ம இதை கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு அரை வேக்காடு வேகிற வரைக்கும் கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு பாதி அளவு வெந்துருச்சு பாருங்கள். நசுக்கிறேன். நசுக்கின உடனே ரெண்டாக உடையுது, சாஃப்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் உங்களுக்கு குத்தி காட்டுறேன். நல்லா உருளைக்கிழங்கு சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணலாம் இந்த மசாலாவில். மிக்சியை மசாலா அரைச்சது இருக்குது இல்லைங்களா, அதையும் கழுவி நான் இதில் ஆட் பண்ணுறேன் அந்த தண்ணியும். அது கூடவே இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த காரம் உப்பு எல்லாமே உருளைக்கிழங்குல இறங்கி நல்ல காரமான ஒரு மசாலா உருளைக்கிழங்கு நமக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நான் ட்ரை ஆகிற அளவுக்கு பெரட்டி கொடுத்துட்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி நம்ம மசாலா உருளைக்கிழங்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் பண்ணிடலாம் நம்ம ஸ்டவ்வை. ஸ்பைசியான மசால் உருளைக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக மேட்ச் ஆகும். நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.